எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, மகாதேவே ச வித்மகே விஷ்ணுபத்னே திதிமிகே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். தனுத்தராய் வித்மகே சர்வசக்தி திதிமே தன்னோ தரா பிரச்சோதயாத். ஓம் மகாதேவே ச வித்மகே விஷ்ணுபத்னே திதிமே தன்னோ நீலாதேவி பிரச்சோதயாத். அஷ்டலக்ஷ்மியின் பரிபூர்ண ஆசியுடன் வரலட்சுமி விரதம் என்று கூட சொல்லக்கூடிய மகோத்சவம் நாளை வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி பூஜை விமர்சையாக நம்முடைய பாரத தேசத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதில் செல்வம் செழிக்க, ஆரோக்கியத்துடன் இருக்க இந்த வரலட்சுமி விரத பூஜை செய்யப்படுகிறது. இந்த பூஜை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் பெரும்பாலும் வீட்டிலே பெண்களை செய்து வருகின்றனர். இந்த வகையில் இந்த வருடமும் விரதம் சிறப்பாக நடக்க மகாலட்சுமியை பிரார்த்திப்போம். மாத கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருகிறது. அன்றைய தினம் மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதமும் வருவது மற்றொரு தனிச்சிறப்பான பெருமையாகும். அன்றைய தினம் மூல நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. மூல நட்சத்திரம் என்பது அண்ணன் சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரமாகும். அதனால்தான் இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை விரதம் என்று வழிபட்டால் மூன்று தேவியர்களை வழிபட்ட பலனும் அவர்களின் அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது சத்தியம். வரலட்சுமி பூஜை என்று அழைக்கப்படும் வரலட்சுமி விரதம் ஆண்களும் பெண்களும் வரலட்சுமி தேவியை வழிபடும் ஆடி மாத கடைசி நாளாகும். லட்சுமி தேவி செல்வ செழிப்பின் அம்சமாகும். அவளை வழிபடுவதால் செல்வம் செழிப்பு, தைரியம், ஞானம் மற்றும் கருவுறுதல் ஆகியவை கிடைக்கும். 16 வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவி நினைத்து இருப்பதுதான் இந்த லட்சுமி விரதம். மங்களத்தையும் மங்களத்தையும் அளிக்கக்கூடிய அந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்க வேண்டும். இந்த விரதத்தின் போது பக்தர்கள் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தினருக்கும் ஏராளமான ஆசீர்வாதங்களை பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. மகாலட்சுமி விரதத்தை வீட்டுக்கு அழைக்க உகந்த நேரம் மகாலட்சுமியை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை, காலை 6 மணி முதல் 7:20 வரை. வரலட்சுமி பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை. அதுபோல் அன்று மாலை 6 மணிக்கு மேல். புனர் பூஜை செய்வதற்கான உகந்த நேரம் ஆகஸ்ட் 17 காலை 7:35 மணிக்கு மேல் 8:55 வரை. அதே போல் காலை 10:35 முதல் 12 மணி வரை. ஆகஸ்ட் 18ஆம் தேதி காலை 7:45 மணி முதல் 8:45 வரை. அதேபோல் அன்று காலை 10:45 மணி முதல் 11:45 வரை. விரதம் எப்படி கொண்டாடப்படுகிறது? வரலட்சுமி பூஜையை வியாழன், வெள்ளி, சனி என்று 3 நாட்கள் செய்யலாம். 3 நாட்கள் செய்ய முடியாவிட்டால் வெள்ளிக்கிழமை நாளில் செய்வது நல்லது. மகாலட்சுமி லட்சுமியை வியாழக்கிழமை அழைத்து அவர்களை திருமணமான பெண்கள் வியாழன் அன்று சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை விரதம் இருந்து பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். வெள்ளிக்கிழமை அன்று பக்தர்கள் அதிகாலையில் எழுந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக தலை குளித்து வீட்டை சுத்தம் செய்து ரங்கோலி போட்டு கலசத்தால் லக்ஷ்மியை அலங்கரிக்கப்படுவார்கள். கலசத்தில் சந்தனம் பூசப்பட்டு அரிசி, நாணயங்கள், மஞ்சள் மற்றும் இவைகளால் நிரப்பப்பட வேண்டும். பின்னர் ஒரு சஸ்திகா சின்னம் வரையப்பட வேண்டும். கடைசியாக கலசத்தை மா இலைகளால் அலங்கரித்து மஞ்சள் தடவி தேங்காயை மூடி வைக்க வேண்டும். விநாயகப் பெருமானை வணங்கி எல்லோருக்கும் மங்களம் ஏற்பட ஸ்லோகங்களை சொல்லி ஆர்த்தி செய்து தெய்வத்திற்கு இனிப்பனவுகளை வழங்குவதன் மூலம் பூஜை தொடங்குகிறது. பெண்கள் தங்கள் கைகளில் மஞ்சள் இழைகளை கட்டிக்கொண்டு பூஜையை தொடங்குகிறார்கள். புழுங்கரிசி பொங்கல் மற்றும் வெல்லத்தால் செய்யப்பட்ட இனிப்பு வகைகள் நிவேதனம் வைக்கப்பட வேண்டும். பக்தர்கள் சனிக்கிழமை அன்று சடங்குகள் முடித்த பிறகு குளித்த பிறகு கலசத்தை அகற்றுவார்கள். வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பது அமைதி, செழிப்பு மற்றும் நிதி ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக நம்பப்படுகிறது. மேலும் கலசத்தில் அருகில் குத்துவிளக்கு ஏற்றுவது கூடுதல் சிறப்பாகும். இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை காலை 10:20 மணிக்குள் செய்து முடிக்க வேண்டும். தாலி சடை மாற்றிக்கொள்ளலாம். பெண்கள் பிரச்சனை காரணமாக இந்த வரலட்சுமி விரதம் செய்ய முடியாமல் போய்விட்டால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நவராத்திரி 9 நாட்களில் வரும் ஒரு வெள்ளிக்கிழமை இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அப்பொழுதும் பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்கும் என்பது சத்தியம். வரத்தை கொடுக்கக்கூடிய வரலட்சுமி விரதம். இதில் அஷ்டலட்சுமியின் மந்திரம் உள்ளது. யாதேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு புத்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு க்ஷதா ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
யாதேவி சர்வபூதேஷு துஷ்டி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு திதி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. யாதேவி சர்வபூதேஷு மகாலட்சுமி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று அஷ்டலக்ஷ்மியின் காயத்ரி மந்திரத்தை சொல்லி பூஜை செய்யலாம். இது என்ன விசேஷம் என்றால், தைரியம், சௌபாகியம், குழந்தை பேறு, படிப்பு, வாழ்க்கையில் லட்சியங்கள் நிறைவேற, இப்படி 8 விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அஷ்டலட்சுமியின் அம்சமாக வரலட்சுமி விரதம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அன்று சுமங்கலிக்கு வீட்டில் அழைத்து மகாலட்சுமியை சேவிக்க வைத்து வெற்றிலை, பாக்கு, குங்குமம், வளையல், திருமாங்கல்ய சரடு, முடிந்தவர்கள் ரவிக்கை துணிவிட்டு வைத்து கொடுத்து அவர்களிடம் பெரியவர்களாக இருந்தால் வணங்கி ஆசீர்வாதம் பெற வேண்டும். தீர்க்க சுமங்கலிடம் சகல சௌபாகியங்களையும் பெறுவார்கள். அதேபோல் கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டும், நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் அதற்குண்டான கல்வி லட்சுமியை பிரார்த்தித்து சிறு குழந்தைகளுக்கு எழுதுகோல், அதற்குண்டான படிப்புக்குண்டான உபகரணங்கள் முடிந்தவர்கள் சிறிய அளவில் செய்தாலும் பரவாயில்லை, அதை மகாலட்சுமியிடம் பிரார்த்தனை செய்து தங்கள் குழந்தையின் படிப்புக்காக அதை ஒரு தானமாக கொடுக்கலாம். அதேபோல் தானியம் தனம் வளர வேண்டும் என்றால் யாருக்கு தேவைப்படுகிறதோ, நலிந்தோருக்கு தேவைப்படுபவருக்கு முடிந்த அளவு அரிசியை தானமாக வழங்கலாம். அதேபோல் இல்லாதவர்களுக்கு புடவை வைத்து கொடுக்கலாம். முடிந்தவர்கள் இல்லாதவர்கள் மட்டும் செய்யுங்கள். அதேபோல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் தேன் தானமாக வழங்கலாம், குடை தானமாக வழங்கலாம், விசிறி தானமாக வழங்கலாம். இப்படி எவ்வளோ தானம் செய்தாலும் நமக்கு பலனு கிடைக்குமே தவிர இதனால் பாதிப்போ இதனால் தொந்தரவோ வராது. அஷ்டலக்ஷ்மியும் சௌபாகியமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அவர்களை பிரார்த்தித்து எவ்வளவுக்கு எவ்வளோ தானங்கள் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு அஷ்டலட்சுமியின் பரிபூர்ண அனுகிரகம் கிடைத்து நாம் நலம் பெற வாழ முடியும். கொடுக்காவிட்டால் ஒன்றும் கிடைக்காத என்று நினைக்காதீர்கள். பக்தி மட்டும்தான் சிறந்தது, பக்தி மட்டும்தான் மேம்படும், பக்தியே வாழ வைக்கும். Sincere to the lotus feet of the Almighty of the Supreme Power will be rewarded, will be taken care. இந்த அன்பு, இந்த பக்தி, ஸ்ரத்தா பக்தியுடன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே ஜெயத்தை கொடுக்கும், நல்ல வாழ்வை கொடுக்கும். முடிந்தவர்கள் முடிந்த பொருட்களை நலிந்தோருக்கு வேண்டுவோருக்கு செய்யக்கூடிய பலன், அதுவும் இந்த நன்னாளில் கூறியது போல் ஏகாதசி திதி, ஹனுமனுடைய நட்சத்திரம், மகாலட்சுமியின் விரத பூஜை நாள். இப்படி மூன்று விதமான முக்கூடல் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்களின் அமைப்பு அன்று அமைந்துள்ளது. இந்த நேரத்தில் நாம் ஹனுமனை பூஜிப்பதற்காக வடைமாலை சென்று கோவிலில் சாற்றலாம், வெற்றிலை மாலை சாற்றலாம், நெய் தீபம் சேர்க்கலாம். அதேபோல் சரஸ்வதி கடாட்சத்திற்கு லட்சுமி ஹயக்ரீவரை பிரார்த்தித்து ஏலக்காய் மாலை சாற்றி அவருக்கு நெய் தீபம் போட்டு வரலாம். இப்படி பல நற்காரியங்கள் செய்யக்கூடிய உகந்த நாளான அந்த மூன்று விதமான அம்சங்களும் சேர்ந்துள்ளது. இதை புரிந்து கொண்டு நாமும் வாழ, நாடும் வாழ, நாடும் நலம் பெற, மக்கள் அனைவரும் சௌபாகியத்துடன் தீர்க்க சுமங்கலிகளுடன் கன்னிப்பெண்கள் கல்யாணமாக உத்தியோகம் கிடைக்க, குழந்தை பெயர் ஏற்பட என்று சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற வேண்டும் என்று அஷ்டலட்சுமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.